Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி வந்து two in one double dot இல்லைனா டூ இன் ஒன் கைப்பிடி நம்ம போட போகிறோம். இதுக்கு நம்ம இந்த பின்னல் மாதிரியே இருக்கும் இந்த கைப்பிடியும். பாருங்க, ஒரு சைடு ஒரே கலரு, இன்னொரு சைடு இன்னொரு கலர். அதுபோல் இந்த சைடில் ஒரு கலரு, அது மாதிரி இந்த சைடு இன்னொரு கலர். இந்த மாதிரியான ஒரு கைப்பிடி தான் இதுக்கு போட போகிறோங்க. ஒரு கைப்பிடி நம்ம போட்டாச்சு. இன்னொரு கைப்பிடி எப்படி போடலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஆறு அடியில் ஒரு ஒயர் வெட்டிக்கணும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அதே போல் எல்லோ கலரில் ஒரு ஒயர் ஒயர் கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதுக்கு உள் ஒயர் கொடுக்கணும். அதுக்கு வந்து இதுலேயே மீண்டு போயிருக்கு இந்த ஒரு ரோலில். அதில் வந்து ஒரு மூணே கால் அடிக்கு வெட்டிக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, மூணே கால். இதில் வந்து ஒரு நாலு ஒயர். இந்த உள் ஒயரை இதில் ஃபஸ்ட்டு கொடுத்து நம்ம வாங்கிக்கணும். இப்போ இதில் வந்து அஞ்சாவது இந்த ரெண்டு வயலட் கலரு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அஞ்சாவது பூவில் கொடுத்துருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சாவது பூவில். அதே போல் இந்த சைடு இதுதான் நமக்கு மெஷர்மெண்ட்டு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த அஞ்சாவது பூவில் ஒரு சைடு கொடுத்து இன்னொரு சைடு ஹோல் வழியாக நாலு ஒயரையும் கொடுத்து வாங்கிக்கணும். வாங்கிட்டு சரிசமமாக சரிசமமாக எடுத்து வாங்கியாச்சு. இப்போ இந்த போடுறதுக்கு கைப்பிடி போடுறதுக்கு ஒயர் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் இந்த மாதிரி ஒன்று போல் அடுக்கி இதுக்குள்ளேயே இந்த ஹோல்குள்ளேயே விட்டு அது போல் இந்த சைடில் வாங்கிக்கணும். அது எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம். அது வந்து மெஷர்மெண்ட் அளவு கிடையாது, இப்படி தான் இருக்கணும்னு எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாங்க. இப்போது இப்போ எல்லாம் சரிசமமாக வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இதுதான் நம்ம போட போகிற ஒயரு. இது வந்து உள் ஒயரு. இப்போ இந்த ரெண்டும் இந்த சைடு உள்ள ஒயரை வந்து வயலட் கலரை இங்கே வச்சுக்கணும், இந்த எல்லோ கலரை இங்கே கொண்டு போயிடணும். இப்போது ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுறணும் எப்போதும். இப்போ இந்த பக்கம் இந்த ஒயரை வந்து கீழ் பக்கமாக கொண்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு செகண்ட் ஒயர் மேலே இந்த ஒயரை போட்டு திரும்பி மறுபடியும் அதே கலர் வந்து அந்த பக்கம் போயிடணும். இப்போ ரெண்டும் இந்த பக்கம் வந்துருச்சு பாருங்கள். அதே போல் இப்போ இந்த கீழ்ப்பக்கம் ஒயர் வந்து அடிப்பக்கமாக கொண்டு வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும். விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலே போட்டு இந்த சைடு கொண்டு வந்துடணும். இப்போது மறுபடியும் இந்த எல்லோ கலர் ஒயர் இங்கே வந்துருச்சு, வயலட் கலர் இங்கே போயிடுச்சு. இப்போ இதில் வந்து அடுத்த ஸ்டெப் என்னென்னா, எந்த சைடு ஒயர் வந்து மேலே செக் ரெண்டாவது ஒயர் மேலே இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஒயர் இருக்குது, இது வந்து கீழே இருக்குது, இது வந்து மேல் பக்கமாக இருக்குது. அப்போது இந்த ஆப்போசிட் ஒயர் தான் இது மேலே கொண்டு வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு செகண்ட் ஒயர் மேலே போட்டு மறுபடியும் இருந்த இடத்துக்கு போயிடணும் அந்த வயலட் கலர் ஒயர். அதே போல் இப்போது கீழ்ப்பக்கமாக இதை கொண்டு வந்துட்டு இது ஃபஸ்ட்டு இருக்குது இல்லைங்களா, இது மேலே இருக்குது செகண்ட் ஒயர். அப்போ இது மேலே போடணும். போட்டு நம்ம நாட்டை நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் இப்படி கொண்டு வந்து இப்படி போடணும். இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து இப்படி போட்டுக்கணும். அடிப்பக்கமாக தான் கொண்டு வரணும். அந்த ரோல் ஒயர், அந்த நம்ம உள் ஒயர் சொருகிருக்கோம்ல, அதுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா இப்போ உள் ஒயர் வந்து இதில் தெரியாது, அந்த மாதிரி தான் போடணும்.
எந்த சைடு வச்சுட்டாலும் அந்தந்த சேம் ஒயர் அந்தந்த சைடுக்கு போகிற மாதிரி நம்ம பார்த்து பின்னணுங்க. எப்படி பின்னாலும் பின்னும்போது லாஸ்ட்டில் என்ன ஆகும்னா ஒரு சைடு ஒரே கலர் ஒயர் வந்துடணும். அந்த மாதிரி தான் நம்ம பார்த்து போடணும். நம்ம உள் ஒயர் வந்து வேறு கலர் கூட கொடுத்துக்கலாம், ஏன்னா வெளியில் தெரியாது நமக்கு. அதனால் வேறு கலர் பிட்டு ஒயர் இருந்தால் கூட கொடுத்துக்கலாம். நம்ம வெளியில் போடுற ஒயர் மட்டும்தான் தெரியும் இதில். இப்போ பாருங்கள், இந்த இந்த பின்னல் மாதிரியே இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் ஒரு சைடாக ஒரு எல்லோ தெரியுது பாருங்கள், ஒரு சைடாக வயலட் இருக்குல்ல, அதனால் அதே மாதிரி சேமாக இருக்கட்டுமே தான் இந்த மாதிரி கைப்பிடி சூஸ் பண்ணேன். இப்போ பாருங்கள், இந்த வயலட் கலர் ஒயர்லாம் ஒரு சைடாக வந்துருச்சு, எல்லோ கலர்லாம் ஒரு சைடாக வந்துருச்சு. அதே போல் பின்பக்கமும் அப்படி தான், வயலட்லாம் ஒரு சைடு, எல்லோ ஒரு சைடு வந்துருக்கு பாருங்கள். இது வந்து டாட் கைப்பிடின்னு சொல்லுவாங்க, இல்லை டூ இன் ஒன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படியே தாங்க, இனிமேல் வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எவ்வளோ ஹைட்டு நம்ம இதில் போட்டிருக்கோமோ இந்த ஹைட்டு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த க கைப்பிடியை போட்டுக்கணும். கட்டையாக வேணாலும் வச்சுக்கலாம், இன்னும் நீளமாக கூட வச்சுக்கலாம். இன்னும் நிறைய ஒயர் விட்டு டபுள் சைடு ரெண்டு ரெண்டு ரோவாக போட்டு ரெண்டு கைப்பிடியாக கூட வச்சுக்கலாம். இந்த சைடு ரெண்டு, அந்த சைடு ரெண்டு, மொத்தம் நாலு கைப்பிடி வர்ற அளவுக்கு கூட நம்ம போட்டுக்கலாம். ஆனால் இந்த உள் ஒயரை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். இவ்வளோ மொத்தமாக இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து மூணு ஒயர் கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் மெலிசாக இருக்கும். இல்லை ரெண்டு ஒயர் கொடுத்தாலும் கைப்பிடி மெலிசாக இருக்கும், உங்களுக்கு ரெட்டை கைப்பிடியாக பிடிச்சிட்டு போகிறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து ஒரே கைப்பிடின்றதுனால நம்ம நாலு ஒயர் கொடுத்துருக்கலாம். இதுலேயே அஞ்சு ஆறு நம்ம கூடைக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி உள் ஒயர் நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுத்துட்டு போகலாம். இப்போ இப்படியே தாங்க கடைசி வரைக்கும் பின்னணும். நம்ம பின்னிட்டு பார்க்கலாங்க. ஆனால் இதை பின்னும்போது இந்த இது மட்டும் ஒரே சைஸ்க்கு வருதான்னு மட்டும் அப்பப்போ செக் பண்ணிவிட்டு போடணுங்க. இப்போ ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு கரெக்டாக. இப்போ இது இந்த இதுக்கும் இதுக்கும் இப்படி வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கணும். இந்த நம்ம முடிக்கிற இடத்துக்கும் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் எடுத்து நம்ம சொருகிக்கலாம். இப்போ நம்ம அஞ்சாவது பூவில் தான் போட ஆரம்பித்தோம். அதே போல் இந்த சைடு
நான் போய் அதனால இந்த பக்கம் எங்கேயும் சாப்பாடு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
பழைய வந்து இந்த நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அங்கே ஒரு ரோட்டு கடையில் விற்கிறாங்கல்ல சாப்பாடு மாத்திரை.
இல்லை, முன்னாடி இங்கே வந்துச்சு, வந்து சாப்பாடு எடுத்து வந்து போச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இவங்களோட ஒரு நாலு பன்னெண்டு அப்படி ஒரு போய் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்தால் எங்களுக்கு இருக்கா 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 வந்து நான் என்னென்ன கிளம்புற வந்து வேலை வரல. அதுக்கப்புறம் செம்பரில் இதுக்கு கிளாஸுக்கு
அப்படியே ஃபுல்லாக இருக்கிற ஒயரில் லெஃப்ட் சைடில் உள்ள ஒயரை ரைட் சைட்லேயும், ரைட் சைடு உள்ள ஒயரை லெஃப்ட் சைட்லேயும் சொருகிக்க வேண்டியதாங்க.
வருவோம், ரெண்டு மூணாம் தேதி வரும். அவரோட ஃப்ரெண்டு கல்யாணம்.
இப்போ ஒரு சைடு சொருகிட்டோம், அது போல் இந்த சைடு சொருகிடுவாங்க.
சொல்லிட்டானா வரல.
சொருகியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த இந்த இடம் இப்படி விலகிட்டு வருது இல்லைங்களா, அதனால் இந்த சைடில் ரெண்டு சைடுக்கும் நம்ம வந்து ஒயர் போட்டு கட்டணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பூவில் வந்து ஃபுல்லாக சொருகிக்கலாம். இந்த சைடில் ஒரு ஒயர் கொடுத்து இந்த சைடில் கொடுத்துட்டு திரும்பி மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி
கரெக்டாக கரெக்டாக.
இப்படி சொருகிக்கணும். இப்போ இந்த சைடு வந்து கிராஸாக வருது இல்லைங்களா, இப்படி நம்ம சொருக முடியாது. அதனால் இந்த கேப் இருக்கு பாருங்கள், அப்போ தான் நேராக இருக்கும் கைப்பிடி. இது இருக்குல்ல, இந்த வயலட் கலருக்கும் சந்தன கலருக்கும் இடையில ஒரு கேப் இருக்குல்ல, அந்த ஒரு கேப்பில் கொடுத்து சொருகிக்கலாம். இதுக்கு எப்படி சொருகணும்னா, ஒரு பக்கத்து ஒயரை விட்டுட்டு இந்த ஒயரை வந்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கிறோம்.
இந்த செய்தி தெரியும், அவ்வளோதான்.
இதை சுற்றிட்டு இப்போ திரும்பி இந்த சைடில் இந்த சைடு ஒயரை இதில் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நல்லா இழுத்துட்டோன்னா டைட் ஆகிடும் உங்களுக்கு. பாருங்க, இப்படி இழுத்து ரெண்டுத்தையுமே சொருகிடணும். அதே போல் இந்த சைடும் இந்த சைடு இப்படி கொடுத்து வாங்கணும், இந்த சைடு இந்த ஒரு ஒரு இதில் மட்டும் கொடுத்து வாங்கிட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே ஒயர் போட்டு கட்டியாச்சு. இப்போ இனிமேல் வந்து இது இந்த இந்த இடம் வந்து அசைஞ்சு கொடுக்காது, ஸ்டிஃபாக இருக்கும்.
இந்த ஒயர் இந்த இதுவும் ரெண்டுமே ஒத்தாப்பில் இருக்கு பாருங்கள். இது மாதிரி பார்த்து நம்ம பின்னணும். இந்த எல்லோ கலர் ரெண்டுமே சேமாக இப்படி தெரிகிற மாதிரி பின்னணும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா வயலட் கலர் ஒயர் தெரியும். இந்த கைப்பிடி வந்து இந்த கூடைக்கு மேட்சாக இருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S M craft and gardening subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். Until then, see you. Tata, bye.